ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு. அடி பேச்சியம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி, என் மாமனுக்கு தூத விட்டு பாட்டு சொல்லியடி.
எக்கோ எக்கோ.
ஏலா என்னாச்சு? ஏன் இப்படி ரெண்டு பேரும் தலை தெறிக்க ஓடியாரியே? எதுவும் பிரச்சனையா?
ஆமாலட்சு, பிரச்சனை தான்.
ஏலா என்னாச்சு? என்ன பிரச்சனை? உட்காருங்க ரெண்டரை முத. எக்கோ நான் சொல்றேன். ஏலா நீ சொல்றதெல்லாம் இருக்கட்டும், முத பாயில இருந்து எந்திரிலா. நாங்க பாயை முனைஞ்சுக்கிட்டு இருக்கேன், பாய் மேல வந்து உட்காரியா? அங்க தூர தள்ளி போய் உட்கார்ந்து பேசலாம். ஓலை கிளெல்லாம் வேற முறிஞ்சு போகலாம், ஒண்ணுத்துக்கு ஆகாம ஆயிரும். ஆ சரி சரி, கோவப்படாதீங்களே, நான் தள்ளி உட்காரியே. ஆமா என்ன பிரச்சனைலாம் பெரிய பொண்ணு? உங்க மாமியார் எதுவும் எப்பயும் வழக்கம் போல எதுவும் திட்டி இருச்சா என்ன?
அட அந்த பொம்பளை திட்டினா அதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கிடுவேனா? அது விஷயம் இல்லக்கோ. நம்ம எல்லாரும் சோதிகாச்சாரி ஒரே போல வாங்கணும்ல.
ஆமா அதுக்கு என்ன இப்போ? ஆமா பெரிய பொண்ணு, உனக்கு காசு நான் அப்புறமா தந்துடுறேன் என்ன?
அட லட்சு, நீங்க வேற சும்மா கிடங்க. நான் இப்போ உங்ககிட்ட காசா கேட்டேன்? நீங்க காசு எப்போ தருவியெல்லாம் தாங்க, அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. தராம போனாலும் அதை விடுங்க. இப்போ இழிச்ச வச்சுக்கு நம்ம எல்லாம் துணி எடுக்கலல்ல, நம்ம எல்லாம் ஒரே போல எடுத்தோம். அவளை மறந்துட்டோம் பத்தியில. அவ ஒரே கோவப்பட்டுட்டா என்கிட்ட.
ஐயா ஆமால்ல, அந்த பிள்ளைக்கு எடுக்கல என்ன? அவ மூக்கால கடந்த அழியா, என்னைய மட்டும் மறந்துட்டியல்லான்னு. நாங்க எப்பயும் போல வழக்கம் போல பார்க்க போலாமன்னு பார்க்க போகும்போதான் சொன்னோம், இப்படி எடுத்த எல்லாம் தைக்க கொடுத்துருக்கோன்னு. எனக்குன்னு சொல்லி கேட்கா, எனக்கும் சேத்தா கொடுத்துருக்கியேன்னு. அப்புறம் தான் ஞாபகம் வருது, ஆமா அவளுக்கு எடுக்கலையேன்னு.
ஆமாக்கா, ஒரே வருத்தமா போச்சு. அவட்ட என்னென்னமோ சொல்லி சமாளிச்சு பார்த்தேன். அப்பயும் அவ சமாதானம் ஆக முடியேன்ட்டா. கடைக்காரன்ட்ட இவ்வளோ சேலை தான் இருந்துச்சு, இருந்ததெல்லாம் ஆளுக்கு ஒன்றா பறக்கிட்டாவ சோதிகா சரின்னதும் உனக்கு நான் கடையில் போய் பார்த்து எடுத்து தரலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே நீ இப்படி சொல்லிட்டியேன்னு நானும் அவட்ட சமாளிச்சு சமாளிச்சு பார்க்க அவ சமாதானமே ஆகாம ஒரே அழுவ பத்துக்கிடுங்க.
எனக்கு அவ ஞாபகம் இருந்துச்சுடே, என்கிட்டே காசு இல்லை, நீங்கள் தான் வாங்குனீங்க. வேற நான் என்னத்தை சொல்ல அந்த இடத்துல அவளுக்கும் ஒன்று வாங்குன்னு எனக்கு என்னன்னு சொல்லன்னு தெரியாம தான் நான் நமக்கு வாங்கின சேலையை அவளுக்கு கொடுத்துக்கிடலாமான்னு நினச்சிக்கிட்டு தான் நான் ஒன்றும் சொல்லாமல் இருந்தேன். நீங்கள் எல்லாம் ஒன்றா கட்டட்டும், நம்ம எப்பயும் போலதான் வேற சேலை கட்டிக்கிடலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு அதை எடுத்து கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா லட்சு, இந்த சேலெல்லாம் ஈஸியாக வாங்கிடலாம். கடைவெளுக்கு போனான்னா கேட்டால் எடுத்து தர போகிறான். வாங்கி இழிச்ச வச்சுக்கு கொடுத்துடலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள்கிட்டையும் வந்து கேட்பா. கேட்டனா நீங்கள் இப்படியே சொல்லிருங்க, கடைக்காரங்கிட்ட முடிஞ்சு போச்சான், அதனால தான் உனக்கு வாங்கலை, உனக்கு பெரிய பொண்ணு வாங்கி தரேன்னு தான் சொன்னா அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருங்கன்னு அவள் வந்து கேட்டானா.
ஆமா அதை சொல்லதுக்கு தான் ஓடி வந்தோம். அவ இப்ப நம்ம கூட அவ்வளவு வந்து இருக்கலன்னு தான் நமக்கு மறந்து போச்சு.
எனக்கெல்லாம் உண்மையை சொல்லணும்னா சுத்தமா ஞாபகம் இல்லக்கா. பாவம் தானே, நம்ம இப்படி பண்ணிருக்க கூடாதுதான், தப்பு தான்க்கா. சரி ஒண்ணும் இல்ல, அதான் என் சிலையை எடுத்து கொடுத்துடலான்னு இல்ல.
இங்க பாருங்க லட்சு, ஒருத்தரும் ஒருத்தர் சிலையும் கொடுக்காண்டாம். அவளுக்கு இன்னைக்கு சாயங்காலமே போய் நானே எடுத்து கொடுத்துட்றேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்க மாமியார் காதுல மட்டும் நான் தான் செலவு பண்ணி எல்லாருக்கும் சேலை எடுத்தேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. இல்லாட்டினா எங்க மாமியார் ஆடு ஆடுன்னு ஆடிவிடும்.
அதான் எல்லாரும் நாங்க காசை தந்துருவோம்ல பெரிய பொண்ணு, அப்புறம் என்ன?
நீங்களே தந்துருவீங்க. ஆனா எங்க மாமியார் என்னமோ நான் தான் உங்களுக்கு இலவசமா வாங்கி தந்த மாதிரி அது சொல்லிட்டு அடக்கும். அதுக்கு தான் சொன்னேன்.
ஆனா பெரிய பொண்ணு, எங்க வீட்டுக்காருக்கு 7ஆம் தேதிக்கு மேலதான் சம்பளம். அதனால நான் உனக்கு 7ஆம் தேதிக்கு மேலதான் காசு தருவேன் என்ன?
நீ தரலன்னா அதுக்கப்புறமா உன் மானங்கத்த பெருமாள் ஷாலை பிடுங்கிட்டு விட்டுருவேன், பாத்துக்க.
அப்படிலாம் செஞ்சிடாதெல்லாம், தந்துருவேன்.
ம், தந்தா சரி.
நான் சீட்டு காசு கேட்டிருக்கேன்டே, அதுல தந்ததும் தந்துடுறேன் என்ன?
சும்மா இருங்கக்கா, அவளும் நீங்களும் ஒண்ணா. நீங்க பொறுமையா தந்தா போதும், தரலனாலும் தான் பிரச்சனை இல்லைன்ட்டனே.
நான் எங்க வீட்டுக்கார்ட்ட இன்னைக்கு வாங்கி உனக்கு போன்ல ஜிபேல ஏதாவது பண்ணி அனுப்பி விட சொல்றேன் என்ன?
ஆ சரிக்கா சரிக்கா.
அம்மட்ட மட்டும் இவ கட்டன் ரைட்டா இருக்கா, ஒரு ரூபாய் இருந்தாலும் விட மாட்டேக்கா.
லட்சு அங்க பாருங்க யார் வரான்னு.
லட்சுமி சமைச்சு தந்தான்னா அவ கையால மீன்கறி தின்னுட்டு தான் இன்னைக்கு போனோம். ரொம்ப நாள் கழிச்சு அவ கையால கொஞ்சோல சால மீன் கறி தின்னதே அவ்வளோ டேஸ்ட்டு. இன்னைக்கு சுறா மீனே கொண்டு வந்து கொடுக்கோன்னா சுறா புட்டு வச்சு தர சொல்லணும், நல்லா இருக்கும். நம்மளும் நல்லா தின்னுட்டு உடம்ப தேத்திட்டு போகணும். என் பொண்டாட்டி கைராசி, சூப்பர் கைராசி, அவதான் எனக்கு ராசாத்தி.
யாரெல்லாம் வர அப்படி? ஐ தண்டபாணி அண்ணன் கையில எவ்வளவு பெரிய மீன்!
அட உமா, அது சுறா மீன்லா?
சுறாவாவது புறாவாவது அதெல்லாம் எங்க இந்த மனுஷன் காசு கொடுத்து வாங்கிட்டு வர போறாரு? இருந்தாலும் அதை எதுக்கு இங்க தூக்கிட்டு வராரு? இது எங்க இருந்து தூக்கிட்டு வராரு என்ன ஏதுன்னு தெரியலையே. ஏதாவது ஏழரை கிழரை இழுத்து விட்டுற போற அந்த மனுஷன். எக்கு பார்க்க நல்ல மீனாதாங்க தெரியுது. எங்கேயும் ஏலத்துல போய் எடுத்துட்டு வந்திருப்பாவன்னு நினைக்கேன். இல்லைன்னா இவ்வளவு பெரிய மீனெல்லாம் காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதுக்கு. இது ஏதோ பெரிய லக்க மாட்டி இருக்குமா என்ன? என்ன கருமன்னு வேற தெரியலையே. இதை வேற இங்க தூக்கிட்டு வராரு, ஏதாவது ஏழரை இழுத்து வச்சிட போறாரு இந்த மனுஷன்.
எக்க பொறுங்க, அவரே இங்க தான் வாராரு, என்ன ஏதுன்னு கேட்போம்.
லட்சுமி இங்க பாரு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு. எல்லாரும் கதை பேசிட்டு இருக்கியல.
ஆமண்ணே, இவ்வளவு மீனை எவ்வளவுனே? எங்க வாங்குனீங்க?
பாரு லட்சுமி, எல்லாரும் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்காம நீ இப்படி பார்க்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு என்னாச்சு? சொராவை பார்த்ததும் மறந்துட்டியோ?
ஏ மனுஷா, இத வாங்க உங்களுக்கு ஏதியா காசு? எப்படி இதை வாங்கிட்டு வந்தீரு? எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீரு? ஏதாவது பண்ணிட்டேரா? எனக்கு பயமா உள்ள இருக்கு இத பார்க்கும்போது. 100 ரூபாய்க்கு 4 சாலை வாங்கினாலே அந்த நாள நிப்பியரு. இவ்வளவு பெரிய மீனை வாங்கிட்டு வந்து நிக்கிறே, இது காசு கொடுத்து வாங்குறா இல்ல எவனுங்க கண்ண சொந்த நேரத்துல தூக்கிட்டு ஓடி இருந்துட்டியரா?
ஐயே லட்சுமி, நீ பயப்படியம்மா, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்க அக்கா வீட்டுக்காரு ஏலத்துல மீன் எடுக்க போனாரு. அவியல்வ வீட்டுக்கு, அப்புறம் ஐயா தங்கச்சி வீட்டுக்கு, அவிய அக்கம் பக்கம் சொந்தக்காரைய வீட்டுக்கு எல்லாருக்கும் எடுத்தாவ. ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கான எடுத்தாவ ஏலத்துல. அதுல 2 மீனை இந்தாங்கன்னு கொண்டு போன்னு தந்தாவ. வீட்டுல வேணா போய் லட்சுமிட்ட குடுன்னு. அதனாலதான் இதை தூக்கிட்டு இங்க ஓடி வந்தேன்.
ஓ, அந்த மனுஷன் சொல்லி தாங்க கொண்டு வந்தீரோ?
ஆமா, நிறைய மீன் வேற தந்து விட்டாவ. சரி தந்ததை நான் கொஞ்சம் சரின்னு கொண்டு வந்தேன். இது பொம்பளை பிள்ளைகளுக்குலாம் நல்ல இடுப்புக்கு நல்லதாம, அதான் இது கொடுத்தா நல்லது, வீட்டில் சடங்கான பிள்ளையே இருக்கலான்னு இதை எடுத்தாவலாம். அதனால நம்ம வீட்லேயும் போட்ட பிள்ளைகள் கிடக்குல்ல, அதான் வச்சு குடுன்னு சொல்லிட்டு தந்தாவ. அதான் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
இது உங்க அக்காக்கு தெரியுமா?
இல்லை, அவளுக்கு தெரியாது மாமா, அவளுக்கு தெரியாம தான் தந்தாவ.
அப்படி ஒண்ணு அவளுக்கு தெரியாம அங்க உள்ளது எதுவும் எனக்கு இங்க வேண்டாம். அவகிட்டே கொண்டு கொடுங்க, அவளே அவிச்சு திங்கட்டும். இப்படி ஒரு கூறு கட்ட கூமுட்டையா இருக்க, நானா இருந்தேன்னா எவன் எக்கெடு கிட்ட எனக்கு என்ன கொண்டா மொத அதன்னு சொல்லிட்டு நான் அப்பயே அவிச்சு பொறிக்க ஆரம்பிச்சிருப்பேன், வேலையை பார்த்திருப்பேன். இந்த லட்சி என்னன்னா இவ்வளவு ரோசம் பாக்குது, இவ்வளவு ரோசம்லாம் பார்த்தா வழங்குமா?
எல்லாரும் உன்னை மாதிரியே இருப்பாவளா?
சுறா மீன்லாம் பெரிய பொண்ணு, சுறா மீன்லாம் நான் என் கண்ணிலே பார்த்ததில்ல தெரியுமா? முன்னாடி எப்பயோ நீ ஒருக்கா கொண்டு சுறா புட்டுன்னு கொஞ்சோட தந்த, அப்பதான் நான் தின்றுருக்கேன். இதை முழுசா நான் இன்னைக்கு தான் பார்க்கேன். நம்மளாம் இதை வாங்கவே முடியாதுன்னு நினைச்சேன். இன்னைக்கு லட்சுமி அக்கா வீட்டுக்காரரு கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்காரு. பேசாட்டிக்கு லட்சுமி வேண்டான்னு சொல்லிச்சுன்னா நான் ரெண்டையும் வீட்டுக்கு கொண்டு போய் 2 மாசத்துக்கு வச்சு திங்க போறேன்.
எதுக்கு 2 மாசம் வச்சு தின்னுட்டு சாவதுக்கா?
நீ சும்மா இருலாம். இப்ப லட்சுமி மட்டும் அங்க வேண்டான்னு சொல்லட்டும், அடுத்த நிமிஷம் நான் பறந்து போய் வாங்கிட்டு போய் நான் செஞ்சு திங்கனா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்ன லட்சுமி, பிள்ளைகளுக்கு ஆசையா செஞ்சு கொடுப்பா, உடம்புக்கு நல்லது அதுவளுக்குன்னு சொன்னாவலன்னு கொண்டுகிட்டு வந்தா இப்படி வேண்டான்னு சொல்லி திருப்பி அனுப்புற. இது விலை என்ன தெரியுமா? நம்மளால காசு கொடுத்து வாங்க இயலாது. எங்க ஏதோ அங்க வாங்கி தந்தாவலன்னு நினைச்சுக்கிட்டு நான் இப்போ அழகா சரி லட்சுமி செஞ்சு பிள்ளைகளுக்கும் கொடுப்பா நமக்கும் தருவான்னு பார்த்தேன்னா நீ இப்படி சொல்றா.
காசு என்ன காசு? 500 ரூபா கொடுத்தா 1000 ரூபா கொடுத்தா அந்த மீனை தர போறாங்க. நீங்க ரொம்ப மினுக்காதீங்க, கொண்டு போய் அவட்டே கொடுங்க. என்ன தண்டபாணி என்ன, அந்த மீன் அங்க கொடுங்க அண்ணே.
எனக்கு இந்த மீனை என்ன வெளியே போய் 2000 ரூபாய்க்கு விற்க தெரியாமலா இருக்கேன். சரி நான் சரி பிள்ளைகள் தின்னுட்டு போட்டேன்னு கொண்டு வந்தா நீ ரொம்ப பண்ணாத லட்சுமி.
எக்கோ எக்கோ வாங்கி சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க அக்கா, நல்லதுதான் அது. எல்லாம் தெரியும் சரசு எனக்கும். அவிய தெரியாமல்லாம் கொண்டு வந்து தாராவ, அதுதான் எனக்கு பிடிக்க மாட்டாங்க. சரி விடுங்கக்கா, அதெல்லாம் பட்டு யோசிக்காதீங்க. ஆனா அந்த அண்ணன் உங்களை மதிச்சு உங்களுக்கு கொடுத்து விட்டுருக்காருல, பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுன்னு. அப்புறம் நீங்க அதை மதிக்கணும்ல.
ஆமா லட்சு, வாங்குங்க.
சரி வேண்டாம், வாங்கி என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு சொரா புட்டு செஞ்சு தரேன்.
அம்மா உன்கிட்ட தாரதுக்கு சும்மா தாரதுக்கு நான் இந்த மீனை வெளியே கொடுத்து 2000 ரூபாய் வாங்கிடுவோம்மா. எனக்கே காசுக்கு சிரமமாக தான் இருக்கு.
சரி, நான் இதை வெளியே கொண்டு போய் வித்துக்கிடியேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி சரி நில்லுங்க.
அட லட்சுமி, என் கையெல்லாம் பிடிக்கல.
தந்தன தந்தன தான ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்களா.
தந்தன தந்தன தான.
கொண்டாங்க, நானே அந்த மீனை வாங்கிக்கிடுங்க.
ஆ இந்த லட்சுமி, பிள்ளைகளுக்கு நல்லா அவிச்சு சொரா புட்டு மாதிரி செய்யி, கொஞ்சம் குழம்பு வை, கொஞ்சம் பொரிச்சு கொடு. என்ன?
அவ்வளோத்தையெல்லாம் நான் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு மீனை அவ்வளோலாம் வெட்டி எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு மீனை வீட்டில் வச்சு சமைச்சுக்கிடுங்க. ஐ லட்சி, ஒரு மீன் நமக்கு தரதா? Sharing sharing.
சரி, ஏதோ மீனை வாங்கினியே அதுவே எனக்கு போதும். அப்படியே சமைச்சா எனக்கும் ஒரு வாய் தாயே, நானும் சாப்பிட்டுட்டு போறேன்.
எனக்கு இப்பெல்லாம் செய்யறதுக்கு ஒன்றும் நேரம் இல்லை. நான் காலையிலே பருப்பு கறி வச்சு சோறு கறிலாம் செஞ்சுட்டேன். இப்போ சரி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்களேன்னு தான் நான் இப்போ இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் கழுவி வைக்கணும். இப்பெல்லாம் இருந்து என்னால் செஞ்சுட்டு இருக்க முடியாது.
ப்ளீஸ் லட்சுமி, உன் கையால் அன்னைக்கு கொஞ்சம் மீன் கறி சாலக்கறி சாப்பிட்டதே எனக்கு என்னான்னு நாக்கில் டெம்ட் ஆயிட்டு தெரியுமா? ஒரே அதே மாதிரி சாப்பிடணும்னு ஒரே ஆசை. நீ இந்த சொராவில் ஏதாவது செஞ்சுதாயா, நான் சாப்பிட்டுட்டு அப்படியே போறேன்.
அக்கா பாவமா இருக்குக்கா, தண்டபாணி என்ன பார்க்கும்போது செஞ்சு கொடுங்க. பாருங்க, தண்டபாணி என்ன இப்ப எலும்பும் தோலுமா இருக்காவ. கொஞ்சம் உடம்ப தேத்தி அனுப்புங்க. அப்பப்ப வரும்போதெல்லாம் ஏதாவது சாப்பிட கொடுத்து. ஏடா வாயை முடிக்கிட்டு சும்மா இருளா, நீ வேற. சரி அதை கொண்டாங்க, ஏதாவது செஞ்சு தாரேன்.
ஆ சரி, இந்த அப்படி லட்சுமி.
இரு பெரிய பொண்ணு, நானும் வரேன்.
என்ன எல்லாம் இந்த ஓட்டம் ஓடுது? ஏம்மா நீ ஓடலையா?
ஆட நீங்க வேற, சும்மா இருங்க. எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நானே நாளைக்கு பீடி கடைக்கு போனா இன்னும் 1000 தூள் சுத்த வேண்டி இருக்கு. என்ன பண்ண போறேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இலையும் கம்மியா இருக்கு, தூளும் கம்மியா இருக்கு. சாந்திட்ட போய் இல்ல மீனாட்ட போய் வாங்கிட்டு வரலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க எங்க நான் போய் மீன் பார்க்க ஓட?
இல்லை இல்லை, சும்மா கேட்டேம்மா. எல்லாம் ரெண்டும் ஓடிச்சுல்ல பெரிய பொண்ணு உமாலாம், அதான் உன்கிட்ட கேட்டேன்.
அவளுக்கு வேற வேலை என்னன்னு வேற ஒரு வேலையும் கிடையாது. அவளும் இப்படியே சுத்திக்கிட்டு திரிவாளுவ. அதனால இனிமே லட்சுமி அக்கா மீன் வெட்டினவனா மீனை வெட்டுறதை பார்த்துக்கிட்டு இருப்பாளுவ. இது என்ன இது என்னன்னு.
அது சரி. ஆமா, சின்னதுரை எங்க வேலைக்கு போறானா இல்லை வீட்டில் தான் கிடக்கானா இப்ப?
அதெல்லாம் கரெக்டா வேலைக்கெல்லாம் போயிருவாவண்ணே. காலையிலே எந்திரிச்சு போயிடியதுதான். கஞ்சி ஒரு சில நேரம் ஊற்றி கொடுத்து விடுவேன், இல்லைன்னா 10 மணிக்கு போல பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விடுவேன். சாப்பாடு ஒரு சில நேரம் மதியம் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாரு, இல்லைன்னா ஒரு சில நேரம் கொண்டாம்பாரு, கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன். நீங்க தான் பக்கத்துல தோட்டத்துல இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுவாரு அப்பப்போ.
ஆமா, நானும் ரொம்ப மிஸ் பண்றேன். எப்ப நான் சந்தையில் அவனை பார்த்தா பேசுவேன். வேற தோட்டத்துக்கு வாங்கினேன்னு தான் சொல்லுவான். நான் தான் வாரதில்லை, எனக்கு அங்கேயே வேலை சரியா இருக்குமா, அப்படியே போகுது.
ஆ சரிண்ணே சரிண்ணே. நீங்க பேசாட்டிக்கு உங்க அக்காட்ட கேட்டு அந்த பக்கத்து தோட்டம் அவியது தானே, பேசாட்டிக்கு அதை பார்த்துக்கிடலான்னு வர வேண்டியது தானே நீங்க.
இங்க சும்மா தான் கிடக்க அந்த தோட்டம், யாரும் குத்தகைக்கு எடுத்து பார்க்கவும் இல்லை ஒழுங்கா, அது அப்படியே கிடக்க.
ஆமாம்மா, எனக்கும் இந்த சிமெண்ட் மூடை கல் மூடை எதையும் தூக்க முடியல. பேசாட்டிக்கு எங்கள் அக்காட்ட அதான் கேட்டு பேசாட்டிக்கு அந்த தோட்டத்தில் நானே சமைச்சு சாப்பிட்டு கடந்துக்கிடியேன்னு சொல்லி கேட்கலாமான்னு தான் இருக்கேன். சரி சடங்கு முடியட்டும் அப்புறமா பார்ப்போன்னு இருக்கேன். வேற அவ எதுவும் நினச்சிடக்கூடாதுல்ல.
சரி சரி, கையில வச்சிருக்கீல சடங்கு?
ஆமாம்மா, நீங்களும் வந்துருங்க என்ன.
அட எங்கண்ணே நம்மளும் வர்றதுக்கு? லட்சுமி அக்காக்கு பத்திரிக்கையே ஏதோ சும்மா யாருக்கு கொடுத்த மாதிரி தான் கொடுத்துட்டு போயிருந்திருக்காவ. அவியலே சொல்லி வருத்தப்பட்டாவ.
ஏம்மா என்னாச்சு?
ஒரு தாய் மாமே வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வாரதுன்னா ஒரு துணிமணி எடுத்து வச்சு தாம்பழ தட்டுல தேங்காய் பழம் பூவு வெத்தலைன்னு எல்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுப்பாவ பத்திரிக்கை கண்டிருக்கு. இவ என்னன்னா சும்மா ஏனாதானு வந்து எல்லார் வீட்டுக்கும் மூணாவது மனுஷங்களுக்கு கொடுக்க மாதிரி தானே ஒரு பத்திரிக்கை நீட்டி கொடுத்துட்டு போயிருக்காவ. அதை தான் அன்னைக்கு லட்சுமி அக்கா சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாவ.
அட ஆமா, நானும் இதை யோசிக்கலையே. நம்ம அக்கா பாட்டுக்கு எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கை கொடுக்க போற மாதிரி நம்ம சொன்னோன்னு இப்போ யாருக்கும் கொடுத்துட்டு வந்திருப்பாளா இருக்கும். பூ பழம் தேங்கான்னு வச்சு ஒரு தாம்பளத்தில் மரியாதையாக கொண்டு கொடுத்துருக்க மாட்டல என்ன. தாய் மாமனுக்குன்னு அப்படித்தானே செய்வாவ. இருந்தாலும் பரவாயில்ல, லட்சுமி எதையும் பொருட்படுத்தாம நகைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா காசுக்கெல்லாம். நம்மகிட்ட எதுவும் சொல்லி அதெல்லாம் பற்றி நினச்சி வருத்தப்படுற மாதிரி நம்மகிட்ட எதுவும் காட்டிக்கலையே.
நீங்க இருந்தாலும் உங்க அக்காக்கு ரொம்ப தானே இடம் கொடுக்குறிய, கொஞ்சம் லட்சுமி அக்காவை மதிக்கிறதுக்கும் சொல்லி கொடுங்க. அவிய இவ்வளவு கஷ்டத்துலயும் அங்க இங்க சீட்டுக்கு வட்டிக்குன்னு எல்லா இடமும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காவ நகை செய்யறதுக்கு. அவியல் என்னன்னா ஏதோ மூணாவது மனுஷனுக்கு பத்திரிக்கை கொடுக்க மாதிரி கொடுத்துட்டு போயிருக்காவ. ஒரு ஜம்பு தண்ணி கூட வாங்கி குடிக்கலையா.
அது ஒன்றும் இல்லைம்மா, சவுளிலாம் எடுக்க இன்னும் போகலை. அதனால தான் இப்போ எதுவும் துணிமணிலாம் எடுத்து வச்சு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்துருக்க மாட்டாவ, தேங்காய் பழம்லாம் வச்சு தாம்பளத்தில். இனிமேல் துணிமணிலாம் எடுப்பாவல்ல, அப்போ நான் எங்கள் அக்காட்ட சொல்கிறேன், அப்போ கொண்டு வந்து கொடுப்பாவ. அதனால ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிட வேண்டான்னு லட்சுமிட்ட அப்புறம் சொல்லுங்க.
நீங்களே லட்சுமி அக்கா கிட்ட சொல்லுங்கண்ணே. அப்ப சடங்குக்கு அப்ப துணிமையெல்லாம் எடுத்துட்டு பறவை அப்படி கொண்டு வருவாவளோ? எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருந்ததுனால அந்த நேரத்துல அப்படியே கொண்டு வந்து தந்திருப்பாவளோ?
ஆமாம் ஆமாம், அப்படிதான். இப்படி எல்லாருக்கும் போகும்போது சரி அங்கேயும் கொடுத்துருவோமான்னு நினச்சி கொடுத்துருப்பாவ. எல்லாருக்கும் துணிமணி எடுக்கும்போது பிள்ளைகளுக்கு எல்லாம் எடுத்துட்டு கொடுத்து விடுவாவ. அப்போ வந்து முறையாக வைப்பாவன்னு சொல்லு.
ஆ சரிண்ணே. அவிய ஒரு சில நேரம் சொல்லி வருத்தப்படும் போது வருத்தமா இருக்கும்.
ஆமாம்ல, இனிமேல் பிள்ளைகளுக்கு சடங்குக்கு எப்படியும் துணியெல்லாம் எடுக்கணும்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தாவல. அப்போ நம்ம பிள்ளைகளுக்கும் பொண்டாட்டிக்கு எல்லாருக்கும் எடுக்க சொல்லணும். மாமாவையும் அக்காவையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு மறுபடியும் ஒருக்கா கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லுவோம்.
சரிண்ணே, நீங்க இதுல இருங்க, நான் சாந்தி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இந்த சொலவையும் கொஞ்சம் பாத்துக்கங்கண்ணே. கழுதை கிழுத வந்ததுன்னா மாடு கிடு வந்துச்சுன்னா எல்லாத்தையும் தின்னுட்டு போயிடும்.
ஆ சரிம்மா.
சாந்திட்ட இல்ல மீனாட்ட கொஞ்சம் இலை தூள் எதையும் எக்ஸ்ட்ரா கடந்தனா கேட்டு வாங்கிட்டு வரேன். ஓலையும் மாடு கிட்ட தின்றாம கொஞ்சம் பாத்துக்கங்கண்ணே, பத்திரம்.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் பார்த்துக்கிடுறேன், நீ போயிட்டு வா.
ச்சே, நான் எவ்வளோ விஷயத்த முட்டாள்தனமாக விட்டுட்டு இருந்திருக்கேன். ச்சே, எவ்வளோ விஷயத்த நான் அசால்ட்டாக விட்டுட்டு இருந்திருக்கேன். இனிமே அப்படி இருக்கக்கூடாது. லட்சுமிக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எல்லாம் எங்கள் அக்காட்ட இருந்து இனிமேல் கிடைக்க மாதிரி நான் பண்ணணும். எல்லாம் சடங்குக்கு துணி எடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாவ, அப்போ கூட நமக்கு தோணலையே. நல்ல வேலை சரசு சொன்னா, இனிமே நம்ம உஷாரா அதை கேட்டு வாங்கி கொண்டு போய் கொடுக்க சொல்லிடலாம்ல. அடுத்த முறை வரும்போது லட்சுமிக்கு நல்லபடியாக வந்து பத்திரிக்கை வச்சு கூடுன்னு மறுபடியும் சொல்லுவோம். லட்சுமி அப்போ கோவப்படுறதுலையும் ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. நம்ம ரொம்ப தான் முட்டாளாக இருந்திருக்கோம். அதனால தான் எல்லாம் நம்மளை கோமாளி மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டியாவோ போல இருக்கு.